இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் பிரைம் ஷோ என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஹனுமன். அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், வினய் ராய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஹனுமன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முதல் படம் ஹனுமன். இந்த படத்தோட டெடிகேஷன் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சைத்தன்யா மேம் கிளம்பும்போது அவங்களோட ஸ்லிப்பரை விட்டுட்டு கிளம்புனாங்க. ஒருவேளை அவங்க இந்த மூவியோட கனெக்ட் ஆகி அந்தளவு கனெக்ட் ஆகி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் மேலே வந்த பிறகு தான் பார்த்தேன். டோட்டல் க்ரூ யாருமே வந்து செப்பல் யூஸ் பண்ணல. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சேம் டைமில் யுவராஜ் பிரதர் வந்து கூப்பிட்டு சொன்னார். ஸோ இது வந்து ஒரு தவம் மாதிரி இருந்து பண்ணுறாங்கங்கிறது வந்து நான் ஒரு ஒன் இயராக அந்த படத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஸ்வின் மூவி ரிலீஸ் பண்ணுறப்ப பிரவீன் டேனியல் சார் வந்து இந்த படம் பற்றி பேசிகிட்டே இருப்போம். அவர் பேசும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு டைம் பேசும்பொழுதும் வரலட்சுமி அவங்களோட இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி அவ்வளோ சொல்லுவாங்க. நிறையா ரிவீல் பண்ணக்கூடாது, அநேகமாக நம்ம ஹீரோ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். எக்க அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயம். மோர் தென் ஒன் இயராக நான் வந்து ஹனுமன் படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு விஎஃப்எக்ஸாக இந்த படத்துக்கு இந்த டீம் போடுற dedication to the core to the core கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்று இப்போ தான் பேசிகிட்டு இருந்தார். ச சொல்லும்போது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சிஜிக்குமான அவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வினய் சார் சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப ஒரு சில படங்கள் தான் அப்படி அமையும். நான் இந்த படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து எனக்கு கிடச்சிச்சு. அவங்க டிப்ஸ் ஆடியோ சரண்யா தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. பேசி அது மூலியமாக நிரஞ்சன் சார்கிட்ட பேசியிருந்தோம். ஒரு ஒரு நல்ல படத்தோட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. இந்த படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான படமாக மாறுங்கிற நம்பிக்கையோடு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன். உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணும். யங்ஸ்டர்ஸ், யங் ஹீரோ, ஒரு செம எனர்ஜெட்டிக், ஒரு பவர் பேக் ஆக்ஷன், ஒரு நம்ம நம்ம பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் வேணும். Please, thank you.